பழனி வந்து murugan வந்து உங்களை எந்த விதத்திலையுமே காப்பாற்ற மாட்டார். பழனியில் இருக்கக்கூடிய மக்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றவர்கள் பகுத்தறிவு பாதையில் இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தி விட்டு போன இந்த நாட்டில்
இந்த murugan maanadu நடந்துச்சு, இதை பற்றி விசிகாவுடைய பார்வை என்ன?
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதுதான் அவங்களுடைய கொள்கை. இந்து அறநிலைத்துறையில அந்த கோயில்ல இவ்வளவு காலமா ஆகம விதி தமிழர்களுக்கு இருக்கா இல்லையா, முருகனுக்கு இருக்கா இல்லையா, murugan தமிழ் கடவுளா இல்ல குறிஞ்சி நிலத்துக்கு கடவுளா இல்ல ஒட்டுமொத்த தமிழ் நிலத்துக்கு கடவுளான்றது நிறைய பிரச்சனைகள் இருக்கு. கல்வி என்பது கல்விதான். கல்வியை காவிமயமாக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய நிலையில தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்கு. அந்த வகையில தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கு. என்ன போட்டிருக்காருன்னா, நாங்க வந்து கல்வியை காவிமயமாக்குற எந்த விஷயத்தையுமே நாங்க வந்து அனுமதிக்க மாட்டோம்.
மாணவ மாணவிகளுக்கு போட்டிகள் நடத்தணும், கந்த சஷ்டி கோயில்கள்ல கந்த சஷ்டி பாராயணத்தை மாணவ மாணவிகளை வச்சு நடத்தணும். இந்த தீர்மானம் எல்லா கல்லூரிகளுக்கும் செய்ய போறது கிடையாது. இந்து அறநிலைத்துறை கீழே இயங்கக்கூடிய பள்ளிகளுக்கும் கல்லூரிகளும் செய்ய போறாங்க. அப்ப என்ன பிரச்சனை வந்துச்சு உங்களுக்கு கேட்கறாங்க.
நம்முடைய முதல்வர் வந்து மிக சிறப்பாக வந்து ஆட்சி நடத்தி இருக்கும் போது இது தேவையில்லாத ஒரு விமர்சனத்தை கூட்டணிக்குள்ள அல்லது சிறுபான்மை மக்களிடத்துல ஒரு நம்பிக்கையற்ற தன்மையை உருவாக்காதாவே.
அப்ப இது முதல்வருக்கு தெரியாதா? நீங்க சொல்ற இவ்வளவு விளக்கங்கள் முதல்வருக்கு தெரியாம பண்றாரா?
இப்ப தீர்மானம்
விஜயினுடைய கட்சி கூடி அறிமுகப்படுத்தப்பட்டது, திருமாவளவன் கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் பேசப்பட்டது.
இன்னைக்கு விஜய் வந்து அவர் விருப்பத்துக்கு வந்து ஒரு புதிய கட்சியை தொடங்குறார். அவர்களுக்கு ரசிகர்கள் ஏராளமா இருக்கிறதுனால அதிமுக பிஜேபி கிட்ட கரைஞ்சு போகாம நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து பிஜேபிக்கு அந்த இடத்தை விடாம நீங்க பாதுகாக்கப்பட வேண்டும் சொல்றதுதான் நாங்க. திமுக வெற்றி பெற வேண்டும், அதிமுக பாதுகாக்கப்பட வேண்டும்.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த இளம் சேகுவார் அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம். வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இந்த murugan maanadu நடந்துச்சு, இதை பற்றி விசிகாவுடைய பார்வை என்ன?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதுதான் அவங்களுடைய கொள்கை. அவங்க வந்து தந்தை பெரியார் தான், அந்த இயக்கம் தான் நாத்திக கருத்துக்களை உடைய ஒரு இயக்கம். ஆனா திமுக வந்து அதனுடைய தலைவர்கள் வந்து முற்போக்கானவர்களாகவும் இருக்கிறார்களே தவிர அந்த அமைப்புக்கு வந்து நாத்திக கொள்கையுடைய இயக்கம் என்று சொல்லிவிட முடியாது. ஒரு ஒரு முற்போக்கான இயக்கம் என்று கட்சி என்று நம்ம சொல்லலாம். அந்த வகையில திமுக இல்லை தமிழ்நாடு அரசு என்பது வேறு, இந்து அறநிலையத்துறை என்பது வேறு. இந்து அறநிலையத்துறையில அந்த கோயில்ல இவ்வளவு காலமா அதையே நம்ம நிறைய மாற்ற வேண்டியது இருக்கு. ஆகம விதி தமிழர்களுக்கு இருக்கா இல்லையா, முருகனுக்கு இருக்கா இல்லையா, murugan தமிழ் கடவுளா இல்ல குறிஞ்சி நிலத்துக்கு கடவுளா இல்ல ஒட்டுமொத்த தமிழ் நிலத்துக்கு கடவுளான்றது நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் அந்த சங்க காலத்துல வந்து அந்த குறிஞ்சிக்கு உரியவன் murugan, அதுக்கு அது கருப்பொருள் உரிப்பொருள் நிறைய அதுக்கான போயின்னு இருக்கு. ஆனா murugan என்ற பெயரில் வழிபாட்டு உரிமையை மக்கள் கொண்டாடும் போது இந்த இந்து அறநிலையத்துறையை சார்ந்த தீர்மானம் போட்டிருக்கிறது வந்து மிகவும் வன்மையாகவும் அது வந்து எங்களுக்கு வந்து பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. எங்களுக்கு பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு அதிர்ச்சியா என்ன இருக்குன்னா, மாணவர்கள் வந்து அந்த கல்வி ப கல்வியில வந்து அவர்களுக்கு சிறப்பான ஒரு நாங்கள் வந்து பயிற்றுவித்து பரிசு கொடுக்குறோம் அப்படின்லாம் வந்து ஊக்குவிக்கணுன்றாங்க. அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கல்வி என்பது கல்விதான். கல்வியை காவிமயமாக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய நிலையில தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்கு. அந்த வகையில தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கு, என்ன போட்டிருக்காருன்னா, நாங்க வந்து கல்வியை காவிமயமாக்குற எந்த விஷயத்தையுமே நாங்க வந்து அனுமதிக்க மாட்டோம், இது கண்டனத்துக்குரியதுன்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. எனவே கல் அதாவது இந்த பள்ளி கல்வித்துறையில எல்லாமே வந்து இந்து அறநிலைத்துறை வந்து மூக்க நுழையக்கூடாது. சாமி எப்படி கும்பிடணும், எப்படி மக்களை ஒழுங்குபடுத்தணும், எப்படி அந்த நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் என்று அவங்க சொல்லலாமே தவிர கல்வியில இந்த மாணவர்களை பயிற்றுவிக்கணும், சிறப்பு பயிற்சி கொடுக்கணும், சிற இதெல்லாம் வந்து தேவையில்லாத இந்த அரசுக்கே எதிரான ஒரு விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோம். இதெல்லாம் பண்ணா ஓட்டு கிடைக்காது, இதெல்லாம் பண்ணா ஜெயிக்க முடியாது என்பது முதல்வருக்கு தெரியும், தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தெரியும். அயோத்தியில ராமர் கோயில் கட்டினா ஜெயிச்சிட முடியும்னு நினைச்சாங்க. ராமர் கோயில் கட்டின அயோத்தியில பிஜேபி படுதோல்வி அடைஞ்சு, பிஜேபி ராமர் கோயில் கட்டின பிறகு இந்தியா முழுமைக்கும் படுதோல்வி அடைஞ்சு பெரும்பான்மையை இழந்திருக்கிறாங்க. எனவே முருகனுக்கு மாநாடு நடத்திட்டா நாம ஒட்டுமொத்த இந்துக்களுடைய நம்முடைய அவங்களுடைய ஆதரவை பெற்றுவிட முடியும் என்று நம்பக்கூடாது. குறிப்பா கல்வியில வந்து காவியமயமாக்கிறத ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. எனவே இனி வரும் காலங்களிலாவது இந்து அறநிலையத்துறைக்கான அந்த விதிகளுக்கு உட்பட்டு அவங்க எதை ஒன்றா பண்ணலாம். ஆனா கல்வித்துறையில வந்து இப்படி வந்து இருப்பதை வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை கட்டாயம் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம்.
இல்ல, மக்களுடைய புரிதலுக்காக அந்த மூணு தீர்மானம் என்னன்றதை நான் சுருக்கமா சொல்லிடுறேன். நான் அஞ்சு எட்டு பன்னெண்டு இந்த மூன்று தீர்மானங்கள் தான் முக்கியத்துவமான தீர்மானங்கள். மாணவ மாணவிகளுக்கு போட்டிகள் நடத்தணும் அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. அந்த இவருடைய நம்பிக்கை அடிப்படையில போட்டிகள் நடத்தணும். எட்டாவது தீர்மானம் என்ன சொல்றதுன்னா, கந்த சஷ்டி கோயில்கள்ல கந்த சஷ்டி பாராயணத்தை மாணவ மாணவிகளை வச்சு நடத்தணும். அதே போல பன்னெண்டாவது தீர்மானம் என்ன சொல்றதுன்னா, சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகளை ஏற்படுத்தி சொல்லித்தரணும்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு இருபத்தோரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இதுதான் விமர்சனம் பண்ணியிருக்காரு எம்பி. இல்ல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த தீர்மானம் எல்லா கல்லூரிகளுக்கும் செய்ய போறது கிடையாது. இந்து அறநிலைத்துறை கீழ் இயங்கக்கூடிய பள்ளிகளுக்கும் கல்லூரிகளும் செய்ய போறாங்க. அப்ப என்ன பிரச்சனை வந்துச்சு உங்களுக்குன்னு கேக்குறாங்க.
அதாவது இந்த பாடத்திட்டங்களை கல்வியில மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து, சாதாரணமா கல்லூரினா அது வந்து வகுப்புகள் இருக்கு, தேர்வுகள் இருக்கு, வெற்றி பெற்றா முதல் இரண்டு என்ன மதிப்பெண்கள் பெறாங்க, அது பெற போறாங்க. இப்போ இவங்க தனியா இதுக்கு மட்டுமே சிறப்பாக கொடுத்து பரிசு கொடுக்கணும்னு என்ன இருக்கு? ஏன் ஐஐடியில் லெதர் டெக்னாலஜி இருக்கு, அதுக்கு பரிசு கொடுங்க. ஏதாவது வந்து மற்ற இதுங்களுக்கு ஏதாவது டெக்ஸ்டைல் டெக்னாலஜி இருக்கு, இதுக்கெல்லாம் ஏன் பரிசு பொருள் கொடுக்க மாட்டீங்க?
அப்ப ஆன்மீகத்துக்கு ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்கறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கா?
ஆன்மீகம் இல்லை, ஆன்மீகத்துக்குள்ளே நாங்கள் போகல. கல்வி என்பது எல்லா கல்விக்குமே வந்து பரிசு கொடுத்து ஊக்கத்தொகை கொடுங்க. அது என்ன இப்ப இதுக்கு மட்டும் ஆன்மீகத்துக்கு வந்து இதுக்கு என்ன ஊக்கத்தொகை கொடுக்குறீங்க?
இது ஒரு அறநிலைத்துறையை முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் சார் இது.
அறநிலைத்துறை முன்னெடுக்க வேண்டிய முதன்மையான விஷயம் என்ன தெரியுங்களா? நம்முடைய கலைஞர் கூட வந்து அனைத்து கோயில்களும் அர்ச்சனை ஆகலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்துல வந்து சட்டம் வந்த பிறகு கூட உங்களுக்கு தெரியும் எவ்வளவு வந்து போராட்டத்துக்கு பிறகு இப்ப சில கோயில்கள்ல தான் வந்து இப்படி அர்ச்சகர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அங்க கூட முழுமையான சுதந்திரத்தோட அது போல அர்ச்சகர்களால முழுமையா அந்த கோயில்கள்ல வந்து அவங்களால அர்ச்சனை செய்ய முடியுமா, வழிபாடு பண்ண முடியுமான்றது கூட நிறைய பேர் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சிக்கல் இருக்கு. எனவே நீங்க சிறப்பு பயிற்சி கொடுக்கணும்னா ஏற்கனவே இதை ஆதிக்கம் செய்து இது போல சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்களுக்கு, அந்த யாரு பிரச்சனை குறிக்கிறாங்களோ அவங்களுக்கு சிறப்பு பயிற்சி கொடுத்து, இனி இது ஆன்மீக கோவில், இது இது இந்து அறநிலையத்துறை கோயில், இது இந்த கோயில்ல நடக்கக்கூடிய இந்த வழிபாட்டு உரிமையெல்லாம் இந்த அர்ச்சகர்கள் வந்து செய்யும் போது நீங்க தடுக்க கூடாது அப்படின்னு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும், அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். அந்த பயிற்சி கொடுத்து அதை முறையா செயல்படுத்துறவங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுங்க, பரிசு கொடுங்க. சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக நீங்க எது ஒண்ணு செய்யுங்க. ஆனா மாணவர்களுக்கு கந்த சஷ்டி கோயிலில் போய் கந்த சஷ்டி பண்ணணும்னு கிடையாது. பயிற்சி கொடுத்தா அவன் வீட்டில் படிச்சுட்டு அவன் எழுதி அவன் பாஸ் பண்ண போறான். இது என்ன அவங்களுக்கான என்ன சிலபஸோ அந்த சிலபஸ் பிரச்சனை இல்லை. சிலபஸை மீறி நீங்க பயிற்சி கொடுப்பது என்பது அது வந்து காவிமயமாக்கக்கூடிய செயல். அது அது வந்து முதல்வருக்கோ அவர் விருப்பப்பட்டு நட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து தனிநபருடைய விருப்பமா இருந்தா அது தடுத்து நிறுத்தணும். முதல்வரும் இதுக்கான கவனத்தை எடுத்துக்கொண்டு அவருக்கு தெரியும். இதுதான் சொன்னேன் நான், அயோத்தியில நடந்த விஷயம் இங்க பழனியில் நடக்கிறதுக்கு பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. அதனால பழனி வந்து முருகன் வந்து உங்களை எந்த விதத்திலையுமே காப்பாற்ற மாட்டார். பழனியில் இருக்கக்கூடிய மக்கள், சமூக நீதியை பாதுகாக்கிற மக்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றவர்கள் பகுத்தறிவு பாதையில் இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தி விட்டு போன இந்த நாட்டுல இதெல்லாம் வந்து நாம ஏதோ ஊக்கப்படுத்துறன்ற பேர்ல வந்து வேற ஏதோ சிறப்பு ஏதோ பயிற்சின்ற பேர்ல நடத்துவது என்பது வந்து அது குறிப்பா கல்வித்துறையில் என்பது வந்து தேவையற்றது. தேவையற்ற செயலை நாம் வந்து நிறுத்துவது என்பதுதான் நமக்கு இந்த இந்த கூட்டணிக்கே நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு பயன்.
இல்ல சார், இப்ப வந்து இந்த இருபத்தோரு தீர்மானங்கள்ல மாநாட்டுல தீர்மானமா தான் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சட்ட வரைவா கொண்டு வரப்பட்டு அதுக்கான ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் கொண்டு வரல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கல, எந்த ஒரு இதுவுமே முன்னெடுக்கல, தீர்மானம் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளேயே வந்து நீங்க ஒரு காவி மையமாகுன்றதும் அதே மாதிரி வகுப்புவாதத்தை உருவாக்குன்ற மாதிரி விமர்சனம் எல்லாம் எப்படி இருக்கு பார்க்கும்பொழுது எந்த விஷயத்திலையும் திமுக விமர்சனம் பண்ண முடியல. இங்க நம்ம கிடைக்கிற கேப்ல நல்லா போல்டா அடிச்சு விட்டலான்ற மாதிரி இருக்கு நீங்க பண்றது.
இல்லைங்க, திமுகவுக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் பண்றோம்.
திமுக வந்து வகுப்புவாதத்தை பேசி ஜெயிக்கல. இந்த மக்களுக்கு மக்கள் நலன் சார்ந்து அவங்க எடுக்கக்கூடிய சட்ட திட்டங்கள், பெண்களுக்கான உதவி, இந்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, இந்த நலத்திட்டங்கள் இப்படி தொடர்ந்து வந்து சிறப்பா செஞ்சுன்னு இருக்கிறதுனால இந்த திட்டத்தை இன்னும் மேலும் மேலும் சிறப்பா செய்யுங்க.
இல்ல இப்ப இந்த விஷயத்தினால என்ன திட்டம் உங்க அடிப்படை போகுது, என்ன சிறப்பு இங்க குறைய போகுது?
இல்ல, இது வந்து தனிப்பட்ட முறையில வந்து இந்த துறையில இந்த கல்விக்குள்ள ஏன் வந்து நீங்க வந்து இந்து அறநிலையத்துறை வந்து இவங்களுக்கு சிறப்பு பயிற்சி இந்த ஊக்கத்தொகை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அதாவது நீங்க கேட்குற மாதிரி சில கோர்ஸ் இருக்கு, சில அது வந்து நீங்க வந்து எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனித்தனியா வந்து நாம வந்து இப்போ என்ஜினியரிங்ல கூட வந்து தனித்தனியா சிவில் இன்ஜினியரா, ஆர்கிடெக்சரா, இது போல தனித்தனியா பிரிவுகள், பாடப்பிரிவுகள் வந்து சிறப்பான பாடப்பிரிவுகளை போட்டு எக்ஸ்பர்ட் ஆகலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா நல்லா படிக்கிறவங்களுக்கு ஊக்கத்தொகை வந்து இந்த துறையில மட்டும் கொடுக்கணுமா? எல்லா துறையிலும் கொடுக்கக்கூடாதா?
சார், பி அப்சல் உலமான்னு இருக்கு. அதாவது அரபிக் படிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு சில பாடத்திட்டங்கள் இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கும் சில பாடத்திட்டங்கள் இருக்கு. அந்த மாதிரி பாடத்திட்டமா நீங்க எடுத்துட்டு போயிடலாம்ல. இது ஏன் விமர்சனம் பண்ணணுன்ற ஒரு புள்ளிக்கு நகர்த்துறீங்க?
இல்ல இல்ல பாடத்திட்டங்கள் வந்து தனிநபர் அந்த அரபிக் கல்லூரியில அந்த நிறுவனங்கள் செய்யறது வேற, அரசாங்கம் செய்யறது வேற. இது மதசார்பின்மை நாட்டுல ஒரு மதத்துக்கு மட்டும் நாம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறதுன்றது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானதா இருக்குது. ஆக்சுவலா இது வந்து அரபிக் கல்லூரி வந்து அவங்க நடத்துறாங்க, அவங்க சிறப்பான ஒரு, நீங்க தனியா வந்து நான் தொண்டு நிறுவனம் நடத்துறோம், நம்ம அரசு நடத்துறோம், அரசுல வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் பிறகு தான் நடத்தணும். இது வந்து நம்முடைய முதல்வர் வந்து மிக சிறப்பாக வந்து ஆட்சி நடத்தின்னு இருக்கும்போது இது தேவையில்லாத ஒரு விமர்சனத்தை கூட்டணிக்குள்ள அல்லது சிறுபான்மை மக்களிடத்துல ஒரு நம்பிக்கையற்ற தன்மையை உருவாக்காதது.
அப்ப இது முதல்வருக்கு தெரியாதா? நீங்க சொல்ற இவ்வளவு விளக்கங்கள் முதல்வருக்கு தெரியாம பண்றாரா?
இப்ப தீர்மானம் போட்டிருக்காங்க, முதல்வருக்கு சொல்லாம தீர்மானம் போட்டிருப்பாங்க. இந்த தீர்மானம் போகும்போது கட்டாயம் அவர் பார்த்துட்டு இது தேவையில்லாத ஒரு விஷயம்னு தடுத்து நிறுத்துவாரு.
நம்ம நம்புறீங்க, தடுத்து நிறுத்த நம்புறீங்க.
நான் நிச்சயம் நம்புறோம். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு சமூக நீதி, ஆன்மீகத்தை மதிக்கிற ஒரு பகுத்தறிவாதி அவரு. அதனால வந்து கட்டாயம் வந்து எது சிறப்பு எது சிறப்பு இல்லாதது, எது தேவை எது தேவையில்லாது என்பது முதல்வருக்கு தெரியும்னு நாங்கள் வந்து நம்புறோம். எனவே இது கோரிக்கைகள் சில அதிகாரிகள், அந்த ஆணையர்கள், அந்த கல்லூரி நடத்தக்கூடிய சில பேர் வந்து இது நடந்தா சிறப்பா இருக்குன்னு வந்து அமைச்சர்கள் கிட்ட கொடுத்து, அமைச்சர்கள் ஒருவேளை இது சிறப்பா இருக்கும் பொழுது இந்த மக்கள் விரும்புறாங்க போலதுன்னு வந்து அந்த நேரத்துல திடீர்னு தீர்மானம் கூட கொடுத்துருக்கலாம். அவங்க வந்து ஒருவேளை அமைச்சர் கூட வந்து இப்ப இதுல வந்து இதை விரிவா பேசி பார்த்தாரான்னு தெரியல. இருந்தாலும் இது மக்களுக்கு எதிரான விஷயம் என்பது
இல்ல, அது மக்களை இது வரைக்கும் இன்னைக்கு இன்னைக்கு இப்போ வரைக்குமே எதிர்ப்பு எந்த எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி நம்ம செய்திகளை பார்க்க முடியல சார்.
மக்களுக்கு வந்து சில நேரத்தில் தெரியாது. இது வந்து விஷம் கலந்துட்டு ஒரு பாலில் விஷம் கலந்துட்டுனாக்கா பாலில் விஷங்கிறதுன்னு யாருக்கும் தெரியாது. அது பாலாக தான் பார்ப்பாங்களே தவிர விஷமா பார்க்க மாட்டாங்க. இந்த பயிற்சியை நீங்க வந்து இப்ப இவ்வளோ பேர் பயிற்சி கொடுத்து நீங்க வந்து இன்னும் முறையா வந்து கோயில்களுக்கு வந்து அர்ச்சகரை நியமிக்கவே முடியல, நியமிச்சாலும் எதிர்க்கிறாங்க. அதை சரி பண்றதுக்கு என்னவா பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு வந்து இவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறது வந்து சாதாரண என்ன கோர்ஸோ என்ன சிலபஸோ அதை மட்டும் படிச்சு அதுல பெரிய ஆளாகி அவங்களை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல நீங்க இருந்தா போதும்.
அடுத்து வந்து விஜயினுடைய கட்சி கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த விஷயம் வரும்பொழுது என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, திருமாவளவன் கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் பேசப்பட்டது. ஒட்டுமொத்தமா விசிகா இதை எப்படி பாக்குது? விஜயனுடைய கட்சியினுடைய அந்த வரவேற்பை எப்படி பாக்குது?
அதாவது ஒரு பியூட்டி ஆஃப் டெமோக்ரஸி, இந்த இந்த தேசத்தோட ஒரு பெரிய சிறப்பே யார் ஒன்றுமா கட்சி நடத்தலாம், யார் ஒன்றுமா வந்து ஆட்சியை பிடிக்கலாம், அதுதான் சிறப்பு. புரட்சியாளர் அம்பேத்கர் வரவுக்கு முன்னாடி பட்டதாரிக்கும் பட்டாதாரிக்கும் மட்டும்தான் ஓட்டு போடுற உரிமை இருந்தது இந்த தேசத்துல. இந்த அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு அம்பேத்கர் வரவுக்கு முன்னாடி நீங்க பட்டதாரியா இருந்தா மட்டும்தான் ஓட்டு போட முடியும், பட்டாதாரியா இருந்தா மட்டும்தான் ஓட்டு போட முடியும். அப்படி இருந்த க விஷயத்தை மொத்தம் மாத்தி வயதுக்கு வந்தவர்கள், முதிர்ச்சி பெற்றவர்கள் யார் வேணுமா ஓட்டு போடலாம். இந்த வயது குறிப்பிட்ட வயதுக்கு முடிஞ்சவங்க யார் வேணுமா தேர்தலில் நிற்கலாம். ஜனாதிபதியை நிற்கிறதுக்கு இந்த வயசு, ஜனாதிபதியா க இது பிரதமர் ஆகிறதுக்கு இந்த விதிமுறைகள் அப்படின்னு வந்து திட்டத்தை வகுத்த பிறகு இன்னைக்கு விஜய் வந்து அவர் விருப்பத்துக்கு வந்து ஒரு புதிய கட்சியை தொடங்குறார். அவர்களுக்கு ரசிகர்கள் ஏராளமா இருக்கிறதுனால அவருக்கு ஒரு நம்பிக்கை, தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை ஏற்றுக்கொள்வார்கள், ஆட்சியில் நம்மளை வந்து ஏற்றி வைப்பார்கள் என்கிற நம்பிக்கை அவருக்கு. அது அவருடைய விருப்பம். அது அவர் புதுசா கட்சி தொடங்கி இருக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் புதுசா கட்சி தொடங்கி இருக்கிற அவருக்கு எங்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். யார் கட்சியை வச்சாலும் பிரச்சனை இல்லை, வாழ்த்து சொல்றோம். மக்களை சந்திக்கணும், மக்கள் விரும்பணும், அவ்வளவுதான். மக்கள் அவர்கள் ஓட்டு போட்டு மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டால் அவர் ஆட்சிக்கு வரலாம், இல்லைன்னா ஆட்சிக்கு வர முடியாது. விருப்பம் வந்து நிராசையாக தான் போகும். எனவே அவருடைய ஆசை, அவருடைய கனவு எதுவாக இருக்கலாம், அவர் நம்பிக்கை எதுவாக இருக்கலாம், அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதுக்கும் நாங்கள் யார் கட்சி ஆரம்பிச்சாலும் தான் நாங்கள் வந்து வாழ்த்து சொல்லுவோம். எவ்வளோ பேருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறோம், அது பிரச்சனையே இல்லை எங்களுக்கு. இப்போ விஜய் இல்லை, நாங்கள் வடிவேல் கட்சி ஆரம்பிச்சா கூட நாங்கள் வந்து வாழ்த்து சொல்லுவோம்.
இல்ல, வாழ்த்து சொல்றதை தாண்டி அவர் இன்னும் தன்னுடைய கொள்கையை இன்னும் முழுமையா அவர் வந்து மாநாட்டில் தான் சொல்றதா சொல்லியிருக்காரு. ஒருவேளை அந்த கொள்கைகள் விசிகாவுக்கு தோதுவானதாக, விசிகா எடுக்கக்கூடிய கொள்கைகளுக்கு ஒரு வகை ஒரு வகையில ஒத்து போகக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சுன்னா அப்ப கூட்டணி வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன் நான்.
இல்லை, ஒத்து போகிற எல்லாரோடையுமே கூட்டணி வைக்கணுன்றது இல்லை, சூழல் இருக்கணும் இல்லையா? இப்போ நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், வலிமையாக இருக்கிறோம், பிரச்சனை இல்லாமல் இருக்கிறோம், எங்கள் கூட்டணிக்கு எந்த பங்கமும் இல்லை, நாங்கள் வேற ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கிறோம், நூற்றுக்கு நூறு சதவீதம் இருக்கிறோம், இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே இல்லாத அளவுக்கு இருக்கிறோம், இந்தியாவிலே ஒரு முதன்மையான கூட்டணியா இருக்கிறோம். இப்ப இங்க வெளியே போயிடுவீங்களா மாறிடுவீங்களா அப்படின்ற கேட்கிற கேள்வியே தப்பா இருக்கு. அவர் வரட்டும், சிறப்பா இருக்கட்டும். அவர் வந்து கொள்கை ஒத்து போகுதுன்றதுனால அவரோட நாங்க ஏன் போனோம்? ஒன்றும் போக தேவையில்லையே. இந்த கூட்டணிக்கு பங்கம் வந்திருக்கா? நாங்க வெளிப்படையா சொல்லியிருக்கிறோம், பிஜேபி பாமக எங்க இருக்கோ அங்க இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். இந்த கூட்டணி வந்து பிஜேபியை எதிர்க்குது, பாமகவை ஏத்துக்கல. இது வெளிப்படையா நடந்துன்னு இருக்கு. அப்படி ஒரு நிலைமை வந்தாதான் இப்படி கேட்கணும். ஒருவேளை உங்களுக்கு எதிர்ப்பா இங்க இருக்கு, நடவடிக்கை சரியில்லை, நீங்க போவீங்களான்னு கேட்டா அப்ப நாங்க பதில் சொல்லலாம். இப்ப எங்க கூட்டணி இந்தியாவிலேயே இந்த கூட்டணி தான் சிறப்பான கூட்டணின்னு இருக்கும்போது இதுல இருந்து நீங்க விலகி போயிடுவீங்களா நீங்க அவங்களோட போயிடுவீங்களா, இவங்களோட போயிடுவீங்களா அப்படின்றதே ஒரு யோகமான கேள்வி. நாங்க வாழ்த்து சொல்வது என்பது வேறு, அவங்க வளர வேண்டும் என்பது வேறு. பிஜேபியை தோற்கடிப்பதற்காக, பிஜேபியை தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிப்பதற்காக இன்னும் நூறு கட்சி வந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எல்லாருமே நாங்க வந்து வாழ்த்துவோம், வரவேற்போம், எல்லாருமே இருக்கட்டும். ஒருவர் ஒரு தமிழ்நாட்டில் சேர்ந்த ஒருவர் கூட பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாது, ஏன்னா அவ்வளவு விஷம். அதனால அதை போறதுக்கு, அந்த கட்சியை ரீப்ளேஸ் பண்றதுக்கு நாங்க வந்து கட்டாயம் யார் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்ப எங்களுடைய கொள்கை வந்து திமுக தலைமையிலான கூட்டணி, வலிமையான கூட்டணி. திமுக மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தலைமையில ஆட்சி அமைக்க வேண்டும், அது ஆட்சியை பிடிக்க வேண்டும், இது வெற்றி பெற வேண்டும். அண்ணா திமுக பிஜேபி கிட்ட கரைஞ்சு போகாம நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து பிஜேபிக்கு அந்த இடத்தை விடாம நீங்க பாதுகாக்கப்பட வேண்டும் சொல்றதுதான் நாங்க. திமுக வெற்றி பெற வேண்டும், அண்ணா திமுக பாதுகாக்கப்பட வேண்டும். இது விடுதலை சிறுத்தைகளுடைய விருப்பம். அந்த விருப்பம் எதன் அடிப்படையில்னா பிஜேபி வந்துடக்கூடாதுன்ற அடிப்படையில். பிஜேபியுடைய இடம் இடம் வந்து அண்ணா திமுகவை அழித்து விட்டு அந்த இடத்துக்கு வரலாம்னு நினைச்சாங்க.
ஏய், நீங்க அதிமுக வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க, பாஜகவோட கூட்டணின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, கூட்டணி இல்ல, இன்னும் எல்லாம் சிறப்பா பண்ணுங்க, இன்னும் எதிர்க்க வேண்டிய களம் உங்களுக்கு இருக்கு. சும்மா வெறும் வெற்று வாயில் இருக்கக்கூடாது. இன்னும் உங்களை அழிச்சுதான் அவங்க தான். ஒரு கட்சியா இருந்ததை நாலு கட்சியா மாத்துனது பிஜேபி தான். ஒரு நல்ல ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கும்போது வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் பண்ண அதிமுகவை இன்னைக்கு தேவர் கட்சி, கவுண்டர் கட்சி, குக்கர் கட்சி அப்படின்னு மாத்துனது யாரு? இந்த நாலு நாலு கட்சியா மாத்துனது யாரு? பிஜேபி தான். இது நாங்க வந்து பிஜேபி எதிர்க்கிறோம், பத்தாது, இன்னும் பத்தல. நீங்க சர்வை பண்றதுக்கு பத்தல, நீங்க வெற்றி பெறுவதற்கு இது போதாது, நீங்க வெற்றி பெற முடியாது. இந்த கூட்டணி வலிமையா இருக்கும்போது நீங்க வெற்றி பெறுவதற்கான கனவெல்லாம் நீங்க காட்டக்கூடாது. ஆனா நீங்க வெற்றி பெறுவதற்காக கனவு காணாதீங்க. உங்க கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு பிஜேபி விட கரைஞ்சி போகாம இருக்கிறதுக்கு முதல்ல நீங்க முயற்சி செய்யணுன்றதுதான் என்னுடைய விருப்பம். நாங்க அந்த அக்கறையில சொல்றோம். தமிழ்நாட்டுல வந்து திராவிட கட்சிகள் இரண்டு இருக்கும்போதுதான் இந்த பிஜேபி போன்ற கட்சி உள்ள வராம தமிழ்நாட்டு மக்களுக்கு எதையும் தவறான விஷத்தன்மையை ஊத்தாம இருக்கிறதுக்கு வந்து இது வந்து பயன்படுது. எனவே எங்க மாற்று என்பது வேறு, மாற்று அரசியல் நாங்க விரும்புறோம், மாற்று அது வேற. அது காலம் கனியும் போது மக்கள் சொல்லும் போது அது நடக்கும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில திமுகவை, திமுக கூட்டணியை அசைத்து பார்க்கக்கூடிய நிலை வந்து பிஜேபிக்கு ஒரு பர்சன்ட் கூட இல்லை. அதனால அறிந்து அறிந்து பாகனையே கொல்லும்ன்ற மாதிரி ஒரு மதம் பிடித்த யானை எப்படி வந்து பாகனை கொள்ளுதோ அது போல மதம் பிடித்த பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழனை அதிமுகவை துண்டு துண்டா துண்டு துண்டா நாலு துண்டா ஆக்கிட்டாங்க. இன்னும் எட்டு துண்டா ஆக்குவாங்க. அவங்களுக்கு இருக்க அதிகாரத்தில் அப்படி பண்ணுவாங்க. எனவே நீங்க கரைஞ்சிடாத, நீங்க பாதுகாப்பா இருங்க, அப்படின்ற ஒரு அக்கறையில் சொல்றோம். அதே போலதான் நம்முடைய விஜய் கூட வந்து அவர் இப்படி வெளிப்படையா சொல்லலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவர் வந்து சமூக நீதி, சமத்துவம், அரசியல் அமைப்பு சட்டத்தை நான் வந்து மதிக்கிறேன், மதிச்சு நடக்கணும்னு வந்து வெளிப்படை தான் சொல்றாரு. இன்னும் ரகசியம் ஒண்ணு என்னன்னு தெரியல எங்களுக்கு. அவர் சமூக நீதியை விரும்புறேன்னு சொல்றாரு, அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நான் வந்து இறையாண்மையை காப்பாத்துவேன்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு பிறகு நேரடியாக சொல்ல வேண்டியது தானே, பிஜேபி எதிர்க்கிறேன்னு சொல்ல வேண்டியது தானே. அவரு சொல்லலையே. நான் வந்து அது வந்து நான் வந்து இதுல வந்து மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்றாரு. அது அவர் விருப்பம். ஒருவேளை நிக்கலாம், நிக்காம போகலாம். அது ஒருவேளை நிறைய பேர் வந்து அவர் வந்து ரஜினிகாந்த் மாதிரி அவர் வந்துருவாரா போயிடுவாரான்னு சொல்லிருக்காங்க. அதனால எங்களுக்கு அந்த எந்த பிரச்சனை இல்லை. அவர் எப்போ அறிவிக்கிறாரோ அறிவிக்கிட்டோம், அவரு பொறுமையா அறிவிக்கிட்டோம். அறிவிச்ச பிறகு வந்து அந்த கொள்கை வந்து ரொம்ப திடமா இருந்தா, இந்த மா இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்கேற்ற மக்களுக்கான கொள்கையா இருந்தா அப்ப நாங்க வரவேற்போம், வாழ்த்துவோம். அப்போ எதிராக இருந்தா களத்துல கட்டாயம் நாங்க சந்திப்போம்,
அதாவது பொது எதிரியை கருத்தில் கொண்டு தேர்தல் அணுகணுன்ற மாதிரி விஷயத்தை நீங்க பதிவு செய்யறதா நான் புரிஞ்சுக்கிறேன்.
கட்டாயம் அப்படி பண்ணுவோம்.
எல்லா விஷயத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.